ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போவுமே நான் ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சிப்பேன். முட்டை வேக வைக்கிறதுக்கு முட்டை வாங்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து வீட்லேயே நாங்கள் கறி மசால் பொடி அரைச்சி வச்சுருப்போம். அந்த பொடியை போட்டு தான் செய்கிறேன். ஒரு நாள் வந்து நான் இதெல்லாம் எப்படி தனியாக வந்து அரை கிலோ அளவுக்கு தனியாக எப்படி வறுத்து போடுறதுன்னு அந்த குழம்பு ஒரு நாளைக்கு நான் வீடியோ போடுறேன். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயத்தை போட்டுட்டு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் கறி மசால் பொடி, வீட்டில் அரைச்ச கறி மசால் பொடி சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு ப்ரெஷர் பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் போடுறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு தக்காளி போட்டுக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக பொடியை கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் தூள், உப்பு மஞ்சள் தூள் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த சிக்கனை வந்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கொதித்து வேகட்டும். அதுக்குள்ளே ஒரு தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அதையும் இதில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நான் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிஞ்சது ஒரு பெரிய வெங்காயம், நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது கூட ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது வதங்கணும். மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கிறோம், அதனால் இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ப்ரெஷர் அடங்கின உடனே மூடி எடுத்துகிட்டு நம்ம இதில் இருக்கிற சிக்கன் எடுத்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சூப்பராக சிக்கன் வெந்து வந்துருச்சு.
இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சிக்கன் வந்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இதை சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி. அவ்வளோதாங்க, நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு நாள் இது வந்து நான் தனித்தனியாக எப்படி வறுத்து எடுத்து வறுத்து நம்ம மசாலா அரைச்சி வைக்கிறதுன்னு நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஓவியா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.